புரோமோவில் என்ட்ரி கொடுத்த விஜய் சேதுபதி, ஷாக்கான ரசிகர்கள் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்களே. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Tamil season nine இரண்டு வாரங்கள் முடிந்து மூன்றாவது வாரத்தில் சென்று கொண்டுள்ளது. இப்படி இருக்கும்போது இரண்டு வாரத்தில் இரண்டு போட்டியாளர்கள் வீட்டிலிருந்து எலிமினேட் செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் என்னவென்றால் இந்த சீசன் பிக் பாஸில் பெரிய அளவில் ஈர்ப்பே ரசிகர்களுக்கு ஏற்படவில்லை. இப்படி இருக்கும்போது இன்று, அதாவது அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி பிக் பாஸ் தரப்பிலிருந்து வெளியான ப்ரொமோவை பார்த்துவிட்டு ரசிகர்கள் புலம்பி வருகிறார்கள். வழக்கமாக ஒவ்வொரு சீசனிலும் மூன்றோ அல்லது நான்கு வாரங்களுக்கு பிறகோ வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் போட்டியாளர்கள் களமிறக்கப்படுவது என்பது வாடிக்கையான ஒன்றுதான். கடந்த சீசனில் வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் களமிறங்கிய ரயான் ரசிகர்கள் மத்தியிலும் வீட்டில் இருக்கும் சக போட்டியாளர்களால் டாஸ்க் பீஸ்ட் என்று அழைக்கப்பட்டார். அதேபோல் ஏழாவது சீசனில் வைல்ட் கார்டு மூலம் போட்டியில் களமிறங்கிய போட்டியாளர்களான அர்ச்சனா மற்றும் தினேஷ் கடைசி நாட்கள் வரை போட்டியாளர்களாக வீட்டிற்குள் இருந்தார்கள். இதில் அர்ச்சனா டைட்டிலை தட்டி தூக்கினார். அதேபோல் முதல் சீசனில் இன்றைக்கு தமிழ் சினிமாவை கலக்கி கொண்டு உள்ள ஹரிஷ் கல்யாண் வைல்ட் கார்டு போட்டியாளராகத்தான் களமிறங்கினார். இப்படி இருக்கையில் இந்த சீசனில் வைல்ட் கார்டு மூலம் போட்டியாளர்களை களமிறக்க பிக்பாஸ் தரப்பில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியான நிலையில் அதை பிக்பாஸ் தரப்பிலிருந்து ப்ரொமோ வீடியோ வெளியிட்டு தெரிவித்துள்ளனர். நான்கு வாரங்கள் முடிந்த பின்னர் தான் வழக்கமாக வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் களமிறக்கப்படுவார்கள். ஆனால் இந்த சீசனில் போட்டியாளர்கள் மிகவும் மொக்கையாக விளையாடி கொண்டிருப்பதால் ரசிகர்கள் பலரும் இந்த சீசனை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் போட்டியாளர்கள் எந்த அளவுக்கு மோசமாக விளையாடி கொண்டு உள்ளார்கள் என்று ரசிகர்கள் நாள்தோறும் சுட்டி காட்டிக் கொண்டு உள்ளார்கள். இப்படி இருக்கையில் பிக்பாஸ் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டுள்ள ப்ரொமோவில் விரைவில் வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் களமிறங்க உள்ளார்கள் என்று விஜய் சேதுபதி கூறுகிறார். இதை பார்த்த பிக்பாஸ் ரசிகர்கள் அந்த ப்ரொமோவில் கமெண்ட் செக்ஷனுக்கு சென்று தயவு செய்து வைல்ட் கார்டு போட்டியாளர்களையாவது நல்ல போட்டியாளர்களாக களமிறக்குங்கள் என்றும் பதிவிட்டு வருகிறார்கள். இது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. சில இணையவாசிகளோ பிக்பாஸ் வரலாற்றிலேயே வைல்ட் கார்டு மூலம் போட்டியாளர்களை களமிறக்குகிறோம் என்று அறிவிக்கிறார்கள் என்றால் இந்த சீசன் எவ்வளவு மோசமாக சென்று கொண்டு உள்ளது என்று பாருங்கள் என்றும் பதிவிட்டு வருகிறார்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.